குருவாழ் குருவே துணை. இப்பதனை பார்த்து கொண்டு இருக்கும் விருச்சிக ராசி சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் உங்கள் கண்ணமலம் சேட்டு ஜோதிடரின் பணிவான வணக்கம். நாம் இப்போது காண இருப்பது 2026ஆம் ஆண்டு புத்தாண்டை நாம் இனிதே வரவேற்று அந்த ஆண்டு உங்கள் ராசிக்கு உங்களுக்கு சாதனையா சோதனையா என்று தான் பார்க்க போகிறோம். அந்த 2020 சாதனையாக மாற்றிக்கொள்ள உங்களுக்கு ஒரு வசீகர மந்திரம் சொல்கிறேன். அதை பயன்படுத்தி நீங்கள் 2026 சாதனையாக பயன்படுத்திக் கொள்ளலாம். அதற்கு நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய date of birth, time, birth place அனுப்பும்போது உங்கள் ஜாதக ரீதியாக அதை நான் கணித்து உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். அதன் மூலம் நீங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதனால் இது உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாகவே நீங்கள் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். வாருங்கள், இப்பொழுது பதிவிற்குள்ளே செல்லலாம். உங்கள் விருச்சிக ராசிக்கு பார்த்தோம்னாக்கா 2026இல் உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை தரப்போகிறது. அதாவது 2025இல் 4 கிரகங்கள் இடம்பெயர்ச்சி பெற்றன. ராகு, கேது, குரு, சனி பகவான் தங்கள் வீட்டிலிருந்து மற்ற வீட்டுக்கு இடம் மாறினார்கள். இதனால் நிறைய உங்களுக்கு ஆஹா ஓஹோ அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, கேள்விப்பட்டிருப்பாங்க. ஆனால் எதுவும் நடக்கலை. வாழ்க்கையில் சோதனையும் சோதனை தான் மிச்சமானது. மனவேதனையும் நஷ்டங்களும் வாழ்க்கையில் நடக்கக்கூடாத அவமானங்கள்லாம் பட்டு எந்த ஒரு முன்னேற்றங்களும் ஏமாந்து தான் மிச்சம். ஆனால் 26 அப்படி இல்லை. 25இல் தடைப்பட்டிருந்த அத்தனை காரியங்களும் சுபகாரியமாக இருந்தாலும் சரி, நல்ல விஷயமாக இருந்தாலும், எதிர்பார்த்த விஷயம் இருந்தாலும், எது எது தடைப்பட்டதோ அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு வெற்றிகரமாக 26இல் உங்களுக்கு அமைத்து தரப்போகிறது. விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தனவரவு, பொருள் வரவு, குடும்ப ஒற்றுமை, கணவன் மனைவிகள் ஒற்றுமை, பிள்ளைகளுக்கு உங்களுக்கு ஒற்றுமை, அப்பா அம்மா ஒற்றுமை என்று ஒரு மதிப்பு மரியாதை உங்கள் வார்த்தைக்கு உண்டாக்கி கொடுத்து உங்கள் ஒரு கௌரவிக்கும் அளவுக்கு உங்கள் ஊரிலே உங்களை கௌரவிக்கும் அளவு சிறப்பாக நடத்தப்படுங்க. 26 ஒரு நீங்கள் ஒரு தலைவராக கூட ஆகலாங்க ஐயா. தலைவராக கவுன்சிலர் இப்படி ஒரு 4 பேர் இருக்கிற நீங்கள் தான் தலைவன். அந்த அளவுக்கு ஒரு மதிப்பு மரியாதை உங்களுக்கு உயரப்போகிறது. அது மட்டும் இல்லை, ஒரு நல்ல நல்ல நிலையில் உங்களை சிலர் அமர வைக்கப் போகிறார்கள். ஆகவே இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அரசு வேலைக்காக தேடிக்கொண்டு இருக்கும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கன்ஃபார்மாக நீங்கள் வேலையில் உட்காருங்க. அதுவும் யூனிஃபார்ம் போட அரசு வேலை தேடுபவர்களும் உடனடியாக வேலை கிடைக்கும்.
புரியுதுங்களா? Police, military, fire, police, doctor, nurse, என்னென்ன இருக்குது யூனிஃபார்ம் போட்ட தொழில் பாருங்கள் அரசாங்கத்திலே. அது அத்தனை அனைத்தையும் உங்களுக்கு வாரி வழங்கப் போகிறது. இல்லை வேலை இருப்பவர்களுக்கும் ஒரு பதவி உயர்வு, ப்ரமோஷன் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டுள்ள அதுவும் நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட், உங்களுடைய தனித்திறமையை நீங்கள் காட்ட போகிறீங்க. அதனால் நீங்கள் பேரும் புகழும் மதிப்பு மரியாதை அந்த எல்லாமே உயரப்போகிறது. சொல்லப்போனால் உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் ஆண்டு, நல்ல ஆண்டு என்றே சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் 1 2 3 4ஆம் இடத்திலும் ஜாதகத்தில் ராகு பகவான் அமைந்திருப்பது, இடத்தில் வாங்க வேண்டாலும் சரி, இடத்தில் இருந்த சிக்கல் இருந்தாலும் சரி, ஒரு நல்ல சிக்கல்லாம் தீரும். இடத்த நீங்கள் ஒரு இடம் ஒரு பிளாட் வாங்கி தான் இன்னொரு பிளாட் அது பார்த்துக்கிறத சேர்த்து வாங்கிங்க. ஒரு வீடு கட்டினாலும் பார்த்துக்கிற இடம் வாங்குவீங்க. ஒரு வண்டி வாங்கினா இன்னொரு வண்டி வாங்கிடுவீங்க. இப்படி ஏகப்பட்ட பொருளாதார சேர்க்கை உண்டு. அதே போல் ஆசைகளும் நிறைய இருக்கும். அதை வாங்கி போடலாம், இதை வாங்கி போடலாம், அதை செய்யலாம், இதை செய்யலான்ட்டு எல்லாத்துக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஆகனால் கடன் பட்டு எதுவும் வாங்காதீர்கள், கடனில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். இருக்கும் இடத்தால் ஒரு ஆதாயம் தான் உங்களுக்கு. ஒரு புதையல் யோகம், திடீர் அதிர்ஷ்ட யோகம், இப்படி ஏதாவது ஒரு நாள் வரலாம். அதுவும் இல்லாமல் குறிப்பாக மேற்கு பார்த்து வாசப்படி வைத்து வீடு கட்டியிருக்கும் விருச்சிகராசி அன்பர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அல்லது மேற்கு பார்த்த வாசப்படியில் வாடகை வீட்டில் குடும்பம் இருப்பவர்களுக்கும் ஒரு திடீர் அதிர்ஷ்டம் யோகம் உண்டாகும் இந்த 2026 விருச்சிகராசி அன்பர்களுக்கு. ஆகனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய மாற்றம். 5ஆம் இடத்தில் என்று சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கு 5இல், அதாவது மீன ராசியில் சனி பகவான் இருக்கிறார். அந்த இடத்துல அவர் இருப்பது, மீன ராசியில் இருப்பது உங்களுக்கு என்னன்னாக்கா ஆண் வாரிசு இல்லாதவர்களுக்கு ஆண் வாரிசு கிடைக்கும். பிள்ளைகளுக்கு உங்களுக்கு இருந்த ஒரு சண்டை சச்சரவுலாம் பணிப்பணியாக விலகும். பிள்ளைகள் ஒரு வேலை வாய்ப்பு இல்லாமல் கஷ்டப்பட்டு இருப்போம், பிள்ளைகளுக்கு ஒரு வேலை கிடைக்கும். பிள்ளைகள் காதல் செய்தால் அதுக்கு தோல்வியில் போய் முடியும், அதனால் வருத்தப்பட வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும், இருந்தாலும் போக போக சரியாகிவிடும். அதனால் வருத்தப்பட வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையில் போராட்டத்தை சந்தித்த நீங்கள், பல போராட்டத்தை பார்த்த நீங்கள், இனிமேல் வந்து யாரிடம் போராட வேண்டியதில்லை. அவர்களே வணங்கி உங்களை வந்து வணங்கி செல்வார்கள், மதிப்பு மரியாதை கொள்வார்கள். எதிரிகள் தானாக அடங்கி விடுவார்கள். உங்களை பார்த்தாலே வந்து நம்ம செய்யும் தப்புன்னு விலகி போயிடுவார்கள். அதனால் வந்து உங்களுக்கு எதிரி தொல்லையிலிருந்து விலகும். எவ்வளோ கடன் இருந்தாலும் இந்த ஆண்டு கடனிலிருந்து விடுபட்டு வெளியே வர போகிறீங்க. அதனால் வந்து கடன் தொல்லையிலேருந்து விடுபட போகிறீங்க. ஆரோக்கியத்திலேருந்து பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு இருந்த பாதிப்புகள்லாம் படிப்படியாக குறைந்து பெட்டில் இருக்கிறவங்களும் சரி நல்லா ஆகிட்டு வீட்டுக்கு வந்துடுவீங்க. முக்கியமாக ஹாஸ்பிட்டல் செலவு இந்த ஆண்டு கொஞ்சம் குறைவாக தாங்க இருக்கும். வீண் செலவுகளும் கொஞ்சம் குறையும். விருச்சிகராசி அன்பர்கள் பொதுவாக ஒரு எவ்வளோ கோவப்பட்டாலும் அப்படியே சாதகமாகவும் சாந்தமாகவும் ஆகிடுவீங்க. மேக்சிமம் நீங்கள் வந்து விருச்சிக ராசிகள் பெண்களால் கொஞ்சம் ஏமாற வேண்டிய சூழ்நிலைலாம் காட்டுது. பெண்களால் அவமானம் பட வேண்டிய சூழ்நிலைலாம் காட்டுது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லீகல் பழக்க வழக்கத்தை விட்டு விடுங்கள். தவறான பழக்க வழக்கங்களை விட்டு விடுங்கள். இது வந்து உங்களுக்கு ஒரு பாதுகாப்புக்கு தான் நான் சொல்லுறேன். அது மட்டும் இல்லாமல் ஜாமீன் கழுத்து போடாதீங்க. யாரும் கடன் கொடுத்துடாதீங்க. காசு கொடுத்தா ஏமாற்றி விடுவாங்க. ஏமாற்றும் உலகம். உன் பாக்கெட்டில் 1000 ரூபாய் இருக்குதுன்னா அதை புடங்கலாம் புடங்கலாமான்னு பார்த்துனே இருப்பான். இதில் உட்காந்துட்டு அவன் புடங்கல அவனுக்கும் தூக்கம் வராது. அவன் பிடிங்கிட்டானாக்கா நமக்கு தூக்கம் வராது. எப்படி அவன் வந்து பிடிங்கி போட்டான் அப்படி நமக்கு தூக்கம் வராது. அடா எப்போ கொடுப்பான் எப்போ கொடுப்பான்னு. இதுதான் வாழ்க்கை, இதுதான் உலகம். அதனால் வந்து கவனமாக இருங்க. இந்த ஆண்டில் எச்சரிக்கையாக இருங்க. ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. அந்த சிக்கலேருந்து வெளியே வர முடியாது. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. விருச்சிகராசி அன்பர்கள் இதுக்கு முன்னாடி எவ்வளோ ஏமாந்துருப்பீங்க, எவ்வளோ அவமானப்பட்டிருப்பீங்க. இனிமேலும் அதுக்கு வாய்ப்பு தராதீர்கள். உஷாராக இருங்க, எச்சரிக்கையாக இருங்கள். திருமணம் கைகூடும். நீண்ட நாள் தள்ளி தள்ளி போயிட்டு இருந்தா உங்கள் வாழ்க்கையில் ஒரு புது சுபகாரியம் நடக்கும். ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி மாப்பிள்ளை அமையும். வேலை தேடிக்கொண்டு இருக்கும் இளைஞர்களுக்கும் ஆண் பெண் இருவருக்குமே ஒரு சாதகமாக இருக்கிறது. வேலை கிடைக்கும். வெளிநாடு போகிறீங்கன்னு நினைக்கிறீங்களா? வெளிநாடு போகலாம், அது சாதகமாக இருக்கிறது. ஏற்கனவே வெளிநாட்டிலேருந்து வந்துட்டுங்க ஐயா, போயிட்டான், எதுவும் சரியாக தொழில் அமையலை, மறுபடியும் ஒரு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை பிடிங்கள், பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள். மீண்டும் நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறதுக்குலாம் வாய்ப்பு அமோகமாக இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் ஜாதகத்தில் 9இல் குரு இருப்பது நல்ல ஒரு அமைப்பே. தெய்வ அனுகூலம் நன்றாக இருக்கிறது. உங்களுக்கு என்னென்ன நடக்கப் போகிறது என்பது முன்கூட்டியே உங்களுக்கு கனவில் தோத்தரிக்கும், எல்லாம் தெரியும். அந்த சக்தி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இருக்கிறது, தெய்வம் கொடுக்கும். அதனால் வந்து உங்கள் மேலே தெய்வம் சாமி கூட வரும். சிலருக்கு அருள் வாக்கு சொல்ல யோகம்லாம் இருக்கிறது. ஆகையால் தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமாக இருப்பதனால் நீங்கள் தெய்வ வழிபாட்டை வெறுத்து ஒதுக்காதீர்கள், வணங்குங்கள். அட்லீஸ்ட் உங்களால் முடிஞ்ச ஒரு தீபாராதனை காட்டி வழிபடுவதன் மூலம், வீட்டில் ஒளி தீபம் ஒளி விளக்கேற்றுவதன் மூலம் உங்களுக்கு நல்லதே நடக்கும். பெண்களுக்கு எதிர்பார்த்த நல்ல நல்ல செய்தி வரும். எதிர்பார்த்த இடத்துல நல்ல செய்தி வரும். நண்பர்களாலும் தாய் வீட்டு வழியாலும் நல்ல ஒரு ஆதாயம் சப்போர்ட் இருக்கிறது. நகை வாங்க யோகம், பொருள் வாங்க யோகம், இடம் வாங்க யோகம், வீடு கட்ட யோகமெல்லாம் அமைந்திருக்கிறது. அதனால் உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு ஆண்டாகவே எடுத்துக்கொள்ளலாம். ஆகவே அனைத்தும் நலமுடன் இருக்க வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.